வணக்கம். PRD தங்கம் வலைதள செய்தி சேனலின் செய்தியாளர் ஈஸ்வரன். குறிப்பாக பக்தி வலைதள செய்தியாளர், இந்து மக்கள் கட்சியின் வேலூர் கோட்ட தலைவர், வாலாஜா நகரத்தைச் சேர்ந்த SK மோகன் அவர்களுடைய ஆலோசனைப்படி ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜாபேட்டை கிராமணி தெரு திருமலை பாலாஜி ஆலயத்தில் விநாயகர் சதுர்த்தி விழா வெகு சிறப்பாக இந்து மக்கள் கட்சியின் வாலாஜா நகர துணைத் தலைவர் திரு சத்யநாராயணன் அவர்கள், அங்குள்ள பொறுப்பாளர்கள், தொண்டர்கள் மற்றும் பொதுமக்கள், பக்தர்கள் அனைவரும் ஒன்று திணைந்து விநாயகர் பூஜைக்கு சிறப்பாக அவருடைய பூஜை சிறப்பாக செய்தார்கள். இதில் பக்த கோடிகள், பொதுமக்கள் அனைவரும் கலந்து கொண்டு இந்து மக்கள் கட்சியின் வாலாஜா நகர துணை தலைவர் திரு சத்யநாராயணன் அவர்களை பாராட்டினார்கள். பக்தி செய்திக்காக தங்கம் தொலைக்காட்சி செய்தியாளர் ஈஸ்வரன்.